ரெடி ஆயிட்டேம்மா.
ஆ, கிளம்பிட்டேன்ப்பா. ஆனா இருந்தாலும் இந்த தடவை யோசிச்சுக்கோங்க.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன் வா.
ம், சரிங்கப்பா.
மம்மி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன் மம்மி.
எங்கப்பா கிளம்பிட்டீங்க? சாயந்தரம் சொந்தக்காரங்க வர்றாங்களே வீட்டுக்கு.
மம்மி, அதுக்குள்ள வந்துருவோம் மம்மி நானு.
என்னம்மா திரு திருன்னு முழிக்கிற?
வந்துடலாம், சாயந்தரத்துக்குள்ள வந்துடலாம்.
Later that same evening.
இருமா இருமா, மம்மி ஃபோன் பண்றாங்க. ஆ சொல்லுமி.
பா, எங்கப்பா இருக்கிறீங்க?
மம்மி, கொஞ்சம் டிராஃபிக்ல மாட்டிட்டேன் மம்மி. இருங்க மம்மி, வந்துடுறேன் கொஞ்சம்.
அடே, நீ சும்மா ராக்கு போக்கு சொல்லாத. காலையிலயும் பொண்டாட்டி முழிக்கும் போது எனக்கு தெரியும், இதெல்லாம் அவளுடைய பிளான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஏய், எப்ப பார்த்தாலும் ஏன் அவளே தப்பா சொல்ற? எனக்கு தான் சொந்தக்காரங்க தான் பிடிக்குது இல்ல, அதனால தான் அவளை கூட்டு பண்றானு. நீ வெயிங் ஃபோன் எப்பதான் புரிஞ்சு போறீங்களோ? அம்மா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா. மம்மி இது ஒரு மாதிரி தெரியாம பேசிட்டாங்க.
பா, நான் எதுக்குப்பா ஃபீல் பண்ண போறேன்? அவங்க என்னைக்குப்பா எனக்கு கரெக்டா நினைச்சிருக்காங்க? எப்பவுமே அவங்க என்னதான் தப்பா நினைப்பாங்க. இதுல புதுசா என்ன இருக்கு? அவங்க எப்பவும் போல என்னையே தப்பா நினைக்கட்டும்பா, எந்த பிரச்சனையும் இல்ல. நம்ம வெளியே வந்திருக்கோம், ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பொறுமையா வீட்டுக்கு போலாம்ப்பா.
சரிம்மா. ரெடி ஆயிட்டேம்மா.
ஆ, கிளம்பிட்டேன்ப்பா. ஆனா இருந்தாலும் இந்த தடவை யோசிச்சுக்கோங்க.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன் வா.
ம், சரிங்கப்பா.
மம்மி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன் மம்மி.
எங்கப்பா கிளம்பிட்டீங்க? சாயந்தரம் சொந்தக்காரங்க வர்றாங்களே வீட்டுக்கு.
மம்மி, அதுக்குள்ள வந்துருவோம் மம்மி நானு.
என்னம்மா திரு திருன்னு முழிக்கிற?
வந்துடலாம், சாயந்தரத்துக்குள்ள வந்துடலாம்.
Later that same evening.
இருமா இருமா, மம்மி ஃபோன் பண்றாங்க. ஆ சொல்லுமி.
பா, எங்கப்பா இருக்கிறீங்க?
மம்மி, கொஞ்சம் டிராஃபிக்ல மாட்டிட்டேன் மம்மி. இருங்க மம்மி, வந்துடுறேன் கொஞ்சம்.
அடே, நீ சும்மா ராக்கு போக்கு சொல்லாத. காலையிலயும் பொண்டாட்டி முழிக்கும் போது எனக்கு தெரியும், இதெல்லாம் அவளுடைய பிளான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஏய், எப்ப பார்த்தாலும் ஏன் அவளே தப்பா சொல்ற? எனக்கு தான் சொந்தக்காரங்க தான் பிடிக்குது இல்ல, அதனால தான் அவளை கூட்டு பண்றானு. நீ வெயிங் ஃபோன் எப்பதான் புரிஞ்சு போறீங்களோ? அம்மா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாதம்மா. மம்மி இது ஒரு மாதிரி தெரியாம பேசிட்டாங்க.
பா, நான் எதுக்குப்பா ஃபீல் பண்ண போறேன்? அவங்க என்னைக்குப்பா எனக்கு கரெக்டா நினைச்சிருக்காங்க? எப்பவுமே அவங்க என்னதான் தப்பா நினைப்பாங்க. இதுல புதுசா என்ன இருக்கு? அவங்க எப்பவும் போல என்னையே தப்பா நினைக்கட்டும்பா, எந்த பிரச்சனையும் இல்ல. நம்ம வெளியே வந்திருக்கோம், ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பொறுமையா வீட்டுக்கு போலாம்ப்பா.
சரிம்மா.